இன்றைய தினம் மதுரை மக்கள் அனைவரும் உணர வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்முடைய வைகை ஆறு முன்பை விட இப்போ அதிகமாக மாசுபடுகிறது. தினசரி குப்பைகள் எல்லாம் மதுரை மக்களே வைகை ஆற்றில் தான் கொட்டுகிறார்கள். இதனால் எந்த எந்த நதியிலும் இப்படிப்பட்ட ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலை கிடையாது. தமிழகத்திலையும் சரி, இந்த உலகத்திலையும் சரி. இந்த மதுரையில் தான் இவ்வளவு கூடிய அளவுக்கு வந்து மாசுபட்டிருக்கிறது. இது இந்த மாசுபாட்டுக்கான காரணத்தை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இது யாரோ யாருக்கு சொல்வது கிடையாது. மதுரையில் வாழக்கூடிய அத்தனை பேருமே இதுக்கு பொறுப்பு. இந்த வைகை ஆறு மாசுபடுகிறது என்று சொன்னால் மதுரை மக்களும் பொறுப்பு, மக்கள் பிரதிநிதிகளும் பொறுப்பு, அரசு அதிகாரியும் பொறுப்பு, மதுரை மாநகராட்சி முக்கிய பொறுப்பு இருக்கிறது. இதை சீர் செய்ய வேண்டிய, சீர்தூக்கி பார்க்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய நீர்வளத்துறைக்கு மிகப்பெரிய முக்கிய பங்கு இருக்கிறது. எனவே அவசியமாக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அரசு துறை நிர்வாகங்கள் ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும். குடியிருப்பு சங்கங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். கல்லூரி மாணவர்கள், NSS பள்ளி மாணவர்கள், என்வாயர்மெண்ட் மாணவர்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் இந்த வைகை ஆற்றை மீட்க முடியும். ராஜ்.